Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம நவராத்திரியோட ஆறாவது நாளில் அம்பிகை வணங்க வேண்டிய முறைகளையும் நவராத்திரியின் ஆறாம் நாளின் சிறப்பு கதைகளையும் தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரியின் ஆறாவது நாளில் அம்பிகையை 7 வயது குழந்தையாக பாவித்து வழிபடுவது வழக்கம். ஆறாம் நாளுக்குரிய தேவியான சண்டிகா தேவி குழந்தை வடிவானவள் என சொல்லப்படுகிறது. அதனால் நவராத்திரியின் ஆறாம் நாள் கன்னிகா பூஜை செய்வதற்கு மிகவும் சிறந்த நாளாகும். நவராத்திரியின் ஆறாம் நாள் என்பது மகாலட்சுமி வழிபாட்டின் நிறைவான நாளாகும். நவராத்திரி ஆறாம் நாளில் மகாலட்சுமியை இந்திராணியாகவும் சண்டிகா தேவியாகவும் வணங்குகிறோம். நவதுர்க்கையில் காத்தியாயனி ரூபத்தில் காட்சியளிக்கிறார். சண்டிகா என்றால் உக்கிரமான ரூபமும் போர்க்குணமும் கொண்ட அம்பாளாக திகழ்கிறாள். இந்த நவராத்திரி காலம் அம்பாள் அசுரர்களுடன் போராடி அவர்களை அழிக்கும் தவக்காலமாக கருதப்படுகிறது. ஆறாம் நாளுக்கான நெய்வேத்தியமாக தேங்காய் சாதமும் வேர்க்கடலை சுண்டலும் வைத்து வழிபாடு செய்யலாம். பூஜைக்குரிய மலர் செம்பருத்தி, ஜாதி மல்லி அல்லது ஏதேனும் வாசனை மலர்களை பயன்படுத்தலாம். நிறம் கிளிப்பச்சை. அம்பாளுக்கு கிளிப்பச்சை நிறத்தில் ஆடை அணிவித்து நாமும் பச்சை நிற ஆடையை அணியலாம். இந்திரா தேவிக்குரிய மந்திரமான ஓம் கிரீம் இந்திராணி தேவியே நமோ நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாடு செய்யலாம். அன்னை இந்திராதேவியின் அருளால் அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும், துன்பம் அகலும். சண்டிகா தேவியை வழிபடுவதால் அவளின் அருளால் அறியாமல் செய்த பாவம் நீங்கும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. இந்த தேவியை நாம் வழிபடும் போது பல ஜென்மங்களாக தொடரும் சாபங்களும் பாவங்களும் தொலைகிறது. பொதுவாக சாபங்கள் 13 வகைகளாக சொல்லப்படுகிறது. அதோடு தொடர்ந்து வரக்கூடிய பய உணர்வையும் அம்பாள் போக்குகிறாள். தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக தொடரும் தரித்திரத்தையும் போக்கக்கூடியவள் இந்த சண்டிகா தேவி. மகாலட்சுமியின் ரூபமாக பார்க்கப்படுவதால் சண்டிகா தேவிக்கும் தரித்திரியங்களை போக்கும் குணமும் உண்டு. நவராத்திரியின் ஆறாம் நாள் என்பது மகாலட்சுமியை வழிபடக்கூடிய நிறைவான நாள். இதை தொடர்ந்து வரும் 3 நாட்களும் கலைமகளான சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டிய நாளாகும். இந்த நாளில் அம்பாள் சண்டிகா தேவி என்னும் ரூபத்துடன் காட்சி தருகிறாள். சண்டி, சண்டிகா என்றாலே சற்று உக்கிரமான ரூபம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஹோமங்களில் கூட சண்டி ஹோமம் மிக மிக உயர்ந்த பலனை தரக்கூடிய ஹோமம் ஆகும். பொதுவாக எல்லா ஹோமங்களையும் எல்லாராலும் செய்ய முடியாது. சில ஹோமங்களை சில இடத்தில் சிலரால் மட்டுமே செய்ய முடியும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஹோமங்களில் ஒன்றுதான் சண்டி ஹோமம். இந்த ஹோமத்தின் நாயகியாக அம்பாளே விளங்குகிறாள். இந்த நாயகிக்கு போர்க்குணம் உண்டு என்பது அனைவரும் அறிந்தது.
பக்தர்களுக்கு வருகிற பிரச்சனைகளை தீர்க்க கோபமாக வரக்கூடிய ரூபமாக இந்த சண்டிகா தேவி விளங்குகிறாள். நவராத்திரியின் 9 நாட்களும் அம்பிகை தினந்தோறும் அசுரர்களுடன் போராடி அசுரர்களை அழிக்கும் தவ காலமாக நவராத்திரி காலம் அமைகிறது. சண்டிகா தேவியானவள் போர்க்குணத்துடன் இருக்கக்கூடியவள். அதே சமயம் தனது பக்தர்களுக்கு யாராவது தீங்கு செய்தால் பக்கத்திலேயே செல்ல முடியாத அளவிற்கு கோபமாக இருக்கக்கூடியவள். அதனால்தான் சண்டிகோமம் செய்யும் போது ஏராளமான திரவியங்கள் பயன்படுத்தப்படுகிறது. அத்தனை திரவியங்கள், புடவைகள் ஒவ்வொன்றாக ஹோமத்தில் போட்டு அம்பாளுக்கு அர்ப்பணித்து வழிபாடு செய்யப்படுகிறது. இவ்வாறு முறையாக சண்டிகோமத்தை செய்தால் அந்த ஹோமத்தில் நிச்சயமாக அம்பாளின் ரூபத்தை நம்மால் தரிசிக்க முடியும். இந்த தேவியை நாம் வழிபடும் போது ஜென்மங்களாக தொடரும் சாபங்களும் பாவங்களும் தொலைகிறது. காத்தியாயினின் மந்திரமான ஹே கௌரி சங்கர் அர்த்தங்கி யதாத்வம் சங்கர் பிரியா ததாமாம் குரு கல்யாணி காண்டகம் சுதுர்லபம் என்ற ஸ்லோகத்தை சொல்லி காத்தியாயினியை நாம் வழிபடலாம். நவராத்திரியின் ஆறாம் நாளில் காத்தியாயினி, கௌமாரி மற்றும் சண்டிகா தேவியையும் வணங்கி வழிபட வேண்டும். நவதுர்க்கைகளில் ஒருவரான காத்தியாயினி திருமண வரம் அருளுபவர். சப்த கன்னிமாரில் ஒருவரான காத்தியாயினி தேவி தீராத நோய்களையும் தீர்த்து வைப்பார். சண்டிகா தேவி மகாலட்சுமியின் மிகவும் சக்தி வாய்ந்த சுரூபங்களில் ஒருவர். சண்டிகா தேவியை வணங்கினால் பல தலைமுறைகளாக உள்ள குடும்பத்தில் நிலவி வரக்கூடிய சாபங்கள், பிரச்சனைகள், உடல்நல பாதிப்புகள், வறுமை நிலை ஆகிய அனைத்தும் நீங்கும். பரம்பரையாக உள்ள பிரச்சனைகள் நீங்க ஒரு சிறுமியை அழைத்து நலுங்கு வைத்து விருந்து படைத்து புதிய ஆடை வழங்கி சண்டிகா தேவியாக வழிபாடு செய்யலாம். இன்று அம்பிகையை இந்திராணியாக அலங்கரித்து வழிபட வேண்டும். மதுரை மீனாட்சி சித்தர் திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள். அபிஷேக பாண்டியன் ஆட்சி காலம் அது. ஒரு பொங்கலன்று மன்னன் கோவிலை வலம் வந்து கொண்டிருந்தான். பிரகாரத்தில் சித்தர் அமர்ந்திருந்தார். அவரை சோதிக்க விரும்பிய மன்னன் ஒரு கரும்பை கொடுத்து, சித்தரே, நீர் சக்தி மிக்கவர் என்று எல்லாரும் சொல்கிறார்கள். அதை நிரூபிக்க இங்குள்ள கல் யானையிடம் கரும்பை கொடும். அது அதை தின்னுமானால் நீர் எல்லாம் வல்ல சித்தர்தான் என்று சவால் விட்டான். புன்னகைத்த சித்தர் கல்யாணையை பார்க்க யானையும் துதிக்கையை அசைத்து கரும்பை சுவைத்தது. அவரது சக்தி அறிந்த மன்னன், ஐயனே, மன்னித்து விடுங்கள், நீண்ட காலம் பிள்ளையின்றி வாடும் என் குறையை போக்க வேண்டும் என்று பணிந்தான். சித்தரும் விரைவில் மகப்பேறு வாய்க்கும் என்று சொல்லி மறைந்தார்.
சித்தராக வந்தது சொக்கநாதர் என உணர்ந்தான் மன்னன். சித்தர் அலங்காரத்தை தரிசித்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு மகப்பேறு வாய்க்கும். ஸ்ரீமன் நாராயணனின் சக்தியாக இருப்பவள் மகாலட்சுமி. தம் மார்பில் வைத்து போற்றுகிறவர் மகாவிஷ்ணு. அதுவே அவரது மார்பில் ஒரு மங்கள அடையாளமாக உள்ளதால் லக்ஷ்மி என போற்றப்படுகிறாள். லக்ஷ்மி என்றால் அடையாளம். பெண்பாலில் சொல்லி லக்குமி என்று சொல்லாகியது. அகில உலகங்களுக்கும் ஐஸ்வர்யங்களை வழங்கும் அம்பிகையாக ஸ்ரீ மகாலட்சுமி அருள் பாலிக்கிறாள். ஐஸ்வர்யம் என்றால் ஈஸ்வரனுடையது என்று பொருள். சுவாமியை சிவனாக, விஷ்ணுவாக, பெண் தெய்வ வடிவாக இப்படி ஏதாவது ஒரு நிலையில் வழிபட்டால்தான் ஈஸ்வரனுடைய ஐஸ்வர்யம், அதாவது லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்கும். எங்கெல்லாம் தூய்மை, பக்தி, பிறருக்கு உதவும் கருணை, தெய்வ வழிபாடு போன்றவை இருக்கிறதோ அங்கெல்லாம் லக்ஷ்மி வாசம் செய்கிறாள். அதாவது அங்கு செல்வ வளம், ஆரோக்கியம், இல்லற சுபிக்ஷம், வம்ச விருத்தி போன்ற எல்லா மங்களங்களும் நிறைந்திருக்கும். தேவலோகத்தை ஆளும் இந்திரன் சகல ஐஸ்வர்யங்களும் உடையவர். கேட்டதையெல்லாம் தரக்கூடிய கற்பக மரமும் காமதேனுவும் இன்னும் பிற செல்வங்களும் அவரிடம்தான் இருந்தன. ரம்பை, ஊர்வசி, மேனகை போன்ற தேவலோக அழகியர் அவரது சபையில் நாட்டியமாடும் பணி செய்வர். பிரகஸ்பதி என போற்றப்படும் மகா ஞானியாகிய தேவகுரு அவரது ராஜகுருவாக இருந்து ஆலோசனை வழங்குவார். இல்லாதது என எதுவுமே இல்லாத அளவிற்கு சகல சௌபாக்கியங்களும் ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சத்தால் பெற்று தேவலோகத்தை ஆண்டு வந்த தேவேந்திரனுக்கு போதாத காலம் வந்தது. ஒரு சமயம் தம் சபையில் நடனமாடும் பேரழகியாகிய ஊர்வசியுடன் பூந்தோட்டத்தில் சல்லாபம் செய்து மகிழ்ந்திருந்த இந்திரனை காண துர்வாச முனிவர் வந்தார். சிவப்பிரசாதமாக ஒரு பாரிஜாத மாலையை இந்திரனுக்கு அளித்தார். காமக்களியாட்டத்தால் ஆணவம் பெருகி மதி இழந்திருந்த மந்திரன் முனிவரையும் மதிக்காமல் பிரசாதத்தையும் மதிக்காமல் அம்மாலையை தம் பட்டத்து யானையாகிய ஐராவதத்தின் மீது வீசினான். யானை மேல் அம்மாலை பட்ட மாத்திரத்தில் இந்திரனின் சகல ஐஸ்வர்யங்களும் அவனை விட்டு விலகி யானை வடிவிலேயே காட்டிற்கு ஓடிவிட்டது. துர்வாச முனிவரும் அதிக கோபம் கொண்டு, உன் ஆணவத்தால் இந்திர பதவியை இழப்பாயாக, உன் தலைநகராகிய அமராவதி பட்டினம் இனி அரக்கர் வசமாக கடவது என சபித்து வெளியேறிவிட்டார். செய்வதறியாது திகைத்த இந்திரன் தன் நகரம் திரும்பினான். முனிவர் சாபம் பலித்ததால் தேவர்கள் யாருமே இல்லை. எங்கும் தீய சக்திகள், மங்களமில்லாத சத்தங்களும் சூழலுமாக மாறியிருந்தது. புத்தி தெளிந்த இந்திரன் தன் குருவாகிய தேவகுருவை அடைந்து நடந்த விஷயங்களை கூறி அழுதான். தேவகுரு அவன் மீது இரக்கம் கொண்டு லக்ஷ்மி வாசம் செய்ய விரும்பும் இடங்களையும் விரும்பாத இடங்களையும் விளக்கி கூறி, சிவ அபராதமும் குரு அபராதமும் சேர்த்து செய்து நீ மகா பாவியாகி விட்டாய். இதற்கு பரிகாரம் கூறுவதே தவறு. இருப்பினும் நீ என் சீடன் மட்டுமின்றி தேவலோக அரசனாகவும் இருக்கிறாய். லட்ச முறை பஞ்சாட்சர மகா மந்திரம் ஜபம் செய்து முதலில் உன்னை தூய்மையாக்கி கொண்டு வா, பின் யோசிப்போம் என்று அனுப்பிவிட்டார். இந்திரனும் கங்கையில் மூழ்கி குருநாதர் உபதேசித்த முறைப்படி பஞ்சாட்சரம் ஜபித்து குரு இருப்பிடம் மீண்டான். தேவகுருவும் தேவலோகம் சுபிட்சம் பெறவும் இந்திரனுக்கு லக்ஷ்மியின் அருள் மீண்டும் கிட்டவும் ஸ்ரீ ஜெகன்மாதாவாகிய லக்ஷ்மி பூஜையையும் நவராத்திரி விரத மகிமையையும் உபதேசித்தார். இந்திரனே, சகல உலகங்களையும் ஆளும் பராசக்தியே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி எனும் பல பெயர்களிலும் உருவங்களிலும் தோன்றி படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில் புரியும் பிரம்மன், விஷ்ணு, ருத்திரன் ஆகியோரின் சக்தியாகி அருளுகிறாள். தீய சக்திகளை அழிக்க துர்க்கையாகவும் வழிபடும் பக்தர்களுக்கு சகல செல்வங்களையும் அருள லக்ஷ்மியாகவும் எல்லாருக்கும் நல்லறிவை தரும் சரஸ்வதியாகவும் இருப்பவள் அவளே. நவராத்திரி நாட்களில் விரதமிருந்து மதுகைடபர், மகிஷாசுரன் போன்ற கொடிய அரக்கர்களை அழித்தும் தேவர் முதலிய மூவுலகத்தோருக்கும் இன்னருள் புரிந்தும் கல்வியறிவும் மெஞ்ஞானமும் வழங்கியதால் நாமும் அந்த அன்னையை துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியாக நவராத்திரி நாட்களில் விரதமிருந்து வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால் நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அகலும். சாபத்தாலும் பிறரது கோபத்தாலும் மற்றும் பிறரால் ஏமாற்றப்பட்டும் இழந்த செல்வங்களை மீண்டும் பெறலாம். புத்தி தடுமாற்றம் ஏற்பட்டு சுயநிலை விலத்தல், ஞாபக மறதி, படிப்பு வராமை போன்றவை அகன்று நல்லறிவும் சத்புத்தியும் ஏற்படும். எனவே நீ அந்த பராசக்தியை நவராத்திரியில் முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், இரண்டாவது 3 நாட்கள் லக்ஷ்மியாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் வழிபடுவாயாக. உனக்கு துர்வாச முனிவரால் ஏற்பட்ட சாபம் நீங்கும். மீண்டும் இந்திரலோகம் கிடைத்து இழந்த ஐஸ்வர்யங்கள் உன்னை வந்தடையும் என கூறி மகாலட்சுமி வழிபாட்டு முறைகளையும் உபதேசித்தார். இந்திரனும் அவ்வாறே விரதமிருந்து நவராத்திரி வழிபாடு செய்தான். அம்பிகையின் அருளால் துர்வாச முனிவரே வந்து சாபம் நீக்கி அருளினார். அமராவதி பட்டணத்திலிருந்தும் அரக்கர்கள் வெளியேறி பாதாள லோகம் சென்றனர். இந்திரலோகம் மீண்டும் புத்தொளி பெற்றது. ஸ்ரீ மகாலட்சுமி தன் கடைக்கண்களை நோக்கி சகல ஐஸ்வர்யங்களையும் இந்திரனுக்கு வழங்கினாள். சிவ அபராதம், குரு அபராதம் நீங்க பெற்று ஆணவம் முதலியன நீங்கி இந்திரனும் மகிழ்ச்சியுடன் தேவலோகத்தை ஆளத் துவங்கினான். இவ்வரலாற்றை கேட்பவர்களும் படிப்பவர்களும் சகல செல்வங்களும் பெறுவார்கள். கடன் தொல்லையின்றி வறுமை நீங்க பெறுவார்கள். பிறரிடம் ஏமாந்த பணம் மீண்டும் கைக்கு வந்து சேரும்.
தாம்பாளத்தின் நடுவில் அருக்கோணமும் சுற்றிலும் 16 இதழ் தாமரையுமாக கோலமிட்டு அலங்கரித்து நடுவில் குத்துவிளக்கேற்றி அருக்கோணத்திலும் 16 இதழ்களிலும் அகல் விளக்குகள் ஏற்றி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக என்று அர்ச்சனை செய்ய வேண்டும். லக்ஷ்மீம் சீர சமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்க தாமேஸ்வரீம் தாசிபூத சமஸ்த தேவவனிதாம் லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன் மந்த கடாட்ச லப்த விபவாம் பிரம் ஹேந்திர கங்காதராம் துவாம் த்ரைலோக்கிய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம் என்ற ஸ்லோகத்தை சொல்லி லக்ஷ்மியை வழிபட வேண்டும். மகாலட்சுமி பாற்கடலில் உதித்தவள், அலைமகள் என பெயர் பெற்றவள், ஸ்ரீரங்கநாதன் எழுந்தருளும் இடமே வாசஸ்தலமாக உடையவள், தேவலோக பெண்கள் அனைவரும் பணிவிடை செய்ய மகிழ்ந்திருப்பவள், இவ்வுலகிற்கு ஐஸ்வர்யம் எனும் ஒளி தருபவள். பிரமன், ருத்ரன், இந்திரன் முதலியோர் அவளது கடைக்கண்பட்ட மாத்திரத்தில் சகல போகங்களையும் அடைந்தார்கள். மூவுலக நாயகனாகிய முகுந்தனின் பிரிய நாயகியாகிய உன்னை வணங்குகிறோம், சகல செல்வங்களும் அருள்வாயாக என்று நவராத்திரி ஆறாம் நாளில் அன்னையை வழிபட அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். இதுபோல நவராத்திரி 9 நாட்களும் அந்தந்த நாளுக்குரிய புராண கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.